எல்லாருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வெயில வச்சாதெல்லாம் வெடிக்கும். வச்சுட்டு வா.
ஒரு வருஷமே ஆகுதுடா பட்டாசு வெடிச்சு பாரு.
வருஷத்துக்கு ஒரு தான் வெடிப்பாங்க. அப்புறம்
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
பிடிச்சிச்சு பிடிச்சி ஓடியாந்துரு. இவ வைக்க மாட்டாங்க. எப்படி பத்திருவியா?
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
தெரியல, ஸ்மோக் ஃபயர் ஆகும்னு தான் நினைக்கிறேன்.
வாவ், சூப்பரா இருக்குல்ல? வெடிக்க போகுது இரு.
இது வெடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
குறுக்க எவன் வந்தாலும் அவனை அழிப்பேன்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
அவனை அழிப்பேன்.
பிடிச்சிக்க அவளை.
என்னடா இது?
என்னடா இது செவன் சாட்டுன்னு புஷ்னு இங்கே போயிடுச்சு.
ஏய், வேலையா அது இல்ல, இவ்வளவுதான் போல. அம்மா தள்ளுங்க தள்ளுங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஏ ஏ வாவ்.
தள்ளு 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 தள்ளுடா. எங்க போனாலும் வாவ், வாங்கிக்கோடா வாங்கிக்கோடா.
ஏய்.
வாடா தினேஷ். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்னன்னு தெரியல.
ஏக்கா பயப்படுற.
ஆ, நீ வந்து வை. அப்பா, என்னடா முள்ளுக்குள்ள இரு. எங்கடா காணோம்? பத்திக்கிச்சே. ஓடியாந்துரு, ஓடியாந்துரு. ஏசு, ஓடியாந்துரு. ஐயோ பாவி.